ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவன் என் அன்பு குழந்தையே உனக்கு அதிர்ஷ்டம் வந்துவிட்டது அதை நீ நழுவ விடாதே உன்னை தேடி வரும் அஷ்டத்தை விட்டு விடாதே உனக்கு அச்சயம் நிச்சயம் கிடைக்கும் உன் வளர்ச்சி அடுத்த ஒரு வருடத்திற்குள் பெரிதாக இருக்கப் போகின்றது நான் உனக்கு மிகப்பெரிய பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன் நீ எதிர்பார்த்த வாசல்கள் உன் சுற்றுத்தாரால் மூடும்போது நீயே பார்க்காத வாசல்களை இறைவனான நான் உனக்காக திறந்து வைக்கப் போகின்றேன் உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது நம்பிக்கையை நீ இழந்து விடாதே உன் வாழ்க்கை தலைகட்டப் போகிறது இந்த அப்பாவின் ஆசியோடு நான் சொன்னது எல்லாமே நிச்சயம் நடக்கும் உனக்கு உன்னுடைய முயற்சி என்றுமே வீண் போகாது வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும் நீ என்னுடைய குழந்தை நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நினைத்தது எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கும் உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை இப்போது பாதித்து கொண்டிருக்கிறது பயத்தை முதலில் நீ ஏறி எதிர்காலத்தைப் பற்றிய எந்த பயமுமே உனக்கு வேண்டாம் உன்னுடைய கடந்த காலத்தில் நான் இல்லை ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தில் நான் நிச்சயம் இருப்பேன் நிகழ்காலத்திலும் நான் இருப்பேன் கடந்த காலம் என்பது போனது நிகழ்காலம் என்பது இப்போது உன் கையில் இருக்கிறது நான் உன்னோடு இருக்கின்றேன் எதிர்காலம் என்பது நீ எது நோக்கி பார்ப்பது அங்கு பார்த்தால் நான் நிச்சயம் உனக்கு தெரிவேன் என்னுடைய அருளும் உனக்கு நிச்சயம் உண்டு எனவே எதிர்காலம் குறித்து எந்த அச்சமோ பயமோ நீ பயப்பு கொள்ள வேண்டாம் நம்பிக்கையோடு முயற்சி செய் போராடு நீ நினைத்தது அனைத்துமே உனக்கு கிடைக்கும் வரை போராடிக்கொண்டே இரு நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும் நீ எல்லாவற்றிலுமே வெற்றி பெறுவாய் உனக்காக திறந்து வைக்கப்பட்ட கதவுகளெல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக உன் கண்ணுக்கு தெரியும் மூடிய கதவையே நீ பார்த்து கொண்டிருக்காதே அங்கே நீ பார்த்தால் திறக்கும் கதவு உனக்கு தெரியாமல் போய்விடும் அதனால் தான் சொல்கிறேன் சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே இரு முழித்து கொண்டே இரு மூடிவிட்டார்களே கதவை என்று நீ பயந்து ஒடுங்கி விடாதே உனக்காக நான் திறந்து வைக்கிறேன் உனக்கு வேண்டியது எல்லாவற்றையுமே அங்கு நான் வைக்கிறேன் நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மையடையும்படி நான் செய்கிறேன் ஏனென்றால் உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது நம்பிக்கையை மட்டுமே இழக்கக்கூடாது உன் வாழ்க்கை களைகட்டப் போகிறது நீ எதிர்பார்த்த வாசல்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன நீ எதை நோக்கி நீ சென்று கொண்டிருந்தாயோ அது இறைவன் உனக்காக நான் அங்கு வைத்திருக்கிறேன் நல்ல வாசல்கள் உனக்காக திறந்து வைக்கிறேன் நான் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன் பயப்படாத இரு கடங்காத இரு எதுக்கும் நீ பயந்து விடாதே எல்லாவற்றையுமே துணிந்து செயல்பட்டால் உன் வாழ்க்கை எதிர்காலம் மிக சிறப்பானதாகவே இருக்கும் நினைத்தது அனைத்துமே நடக்கும் நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறும் எல்லாவற்றிலும் வெற்றி பெற உன் அப்பாவின் ஆசி துணை எப்பொழுதும் உனக்கு உண்டு நல்லது நடக்கும் என்ன ரொம்பவே வருத்தமாக இருக்க இல்லையா எது தொட்டாலும் சர்க்கிக்கிட்டே போயிட்ருக்கு என்னுடைய வெற்றி ஏன் எனக்கு கிடைக்க மாட்டேதுன்னு உன்னுடைய மன வருத்தம் எனக்கு தெரியுது ஆனால் அந்த வெற்றிக்கு இரண்டு எதிரிகள் இருக்காங்க உனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியை அவங்க தான் விட்டு இருக்காங்க அது யாருன்னு தெரியுமா உன்னுடைய வெற்றிக்கு இரண்டு எதிரிகள் உண்டு அது உன்னுடைய தயக்கமும் முயற்சி இல்லாததும் தான் துணிச்சலை தோழன்னாக்கி நீ கொட்டணிச்சிக்கோ ஏன் உன்னுடைய தயக்கம் என்னும் எதிரியை விரட்டி அடித்து தன்னம்பிக்கையை உன்னால் வளர்க்க முடியும் அந்த தயக்கத்தை விட்டு ஒழிச்சா மட்டும்தான் வெற்றி விரைந்து ஒன்று தேடி ஓடி வரும் அந்த தயக்கத்தை விரட்டும் முதல் யுத்தி நேர்மறை எண்ணங்கள் தான் என்னால் முடியும்ன்ற எண்ணம் மட்டும்தான் நிச்சயம் உனக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கும் அந்த நம்பிக்கை தயக்கத்தை நிச்சயம் விரட்டி அடிக்கும் வெற்றியே தேடித்தரும் என்னால முடியுமா என்ற தயக்கம் தோல்வி என்னும் படுகுழியில ஒன்று போய் தள்ளிவிடும் அதனால அந்த கேள்விக்குறியை உன் முன்னால நீ வைக்காத கேள்விக்குறி இல்லாம பாத்துக்கோ எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு உனக்கு நீயே ஆச்சரியக்குரிய போட்டுக்கோ யாரும் என் பேச்சை கேட்க மாட்டாங்களே என யாரும் எனக்கு உதவ மாட்டாங்களே என கவலைப்படாத நமக்கு இது சரிபட்டு வராது என்பது போன்ற எதிர்மறை எண்ணங்களை நீ குறைச்சிக்கிட்டாலே போதும் அனைத்துமே உனக்கு நலமாக நடப்பதை நீயே பார்ப்பேன் மன உறுதியால் தேடி அதை கண்டு அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க மன உறுதி இல்லாதவங்க பின்னடைவு தானே சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க மன தைரியத்தோடு அவங்க செய்யும் எல்லாமே கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறும் அது போல தான் நான் உனக்கு சொல்கிறேன் அடுத்ததாக தயக்கத்தை விட்டொழிக்கும் முயற்சி மிகவுமே அவசியம் தயக்கத்தை விட்டொழிச்சிட்டு இதில் இப்படி போனால் நல்லா இருக்குன்னு முயற்சி செஞ்சுப்பார் உனக்கு வெற்றி கிடைக்கும் இல்லையா நாம் ஒரு எழுத்தாளராக வேணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம எழுதி எழுதி பழக்கப்படுத்துக்கணும் அதுபோல் ஒரு பேச்சாளராக வேணும்னு பேசி பேசி பழகிக்கணும் இல்லையா அதுபோல தான் வெற்றியை நோக்கி செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும் நீங்கள் எதற்காக தயங்குறீங்க எதை கண்டு நடுங்குறீங்க என்பதை உணர்ந்து கொண்டு அந்த போக்க நீ முயற்சி செய் அதற்கான தயாரிப்புகளுடன் அடுத்தடுத்த செயல்களை நீ செஞ்சுக்கிட்டே வா உன்னுடைய மனசை அமைதியாக வச்சுக்கோ மன அமைதியுடன் முகத்தன்மையுடன் நீ செயல்பட்டு அந்த தயக்கத்தையே நீ வெற்றி பெற செய்யலாம் சோர்வாக இருப்பது தயங்குவது பின் தாங்குவது ஆர்வம் குறைவாக இருப்பது இது நம்மால் முடியுமா என சந்தேகிப்பது முடிவெடுக்க முடியாமல் தயங்குவது தன்னம்பிக்கையின்றி பேசுவது செயல்படுவது எல்லாமே துணிவு இல்லாதது தான் அதற்கான காரணம் இதை தருவதும் தயக்கம்தான் தயக்கத்தை நீ முதல்ல விட்டொழிச்சிடு துணிச்சல் தானாக வரும் நம்மளால் முடியாதது வேற என்ன இருக்கு ஏன் அவனுக்கு பயப்படணும் அவன் யாரு நான் எதுக்காக அவனுக்கு பின்னாடி ஓடணும் முன்னாடி ஓடனா என்ன அவன் சவனை விட நான் முன்னேறி வரணுன்ற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் முயற்சியும் ஒன்னிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீ வெற்றி பெறுவேன் நெப்போலியன் கூட ஒரு நாட்டை பிடிப்பதற்காக தன்னுடைய படை வீரர்களை ஆட்சி கடந்து படகியில் அழைத்துட்டு போனாராம் ஆற்று கடந்ததும் படகுகளை எரிக்கச் சொன்னாராம் வெற்றி பெறாம புறமுதுகு காட்டி வந்தால் நாடு திரும்ப முடியாதுன்னு வீர மனப்பான்மையை வீரர்களின் மனதில் பதிய வைக்கத்தான் அவர் இப்படி செயல்படுவாராம் இது நிச்சயமா எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்ற வைராக்கியத்தை அவங்களுக்கு வர வச்சு இது நெப்போலியனின் வெற்றி ரகசியங்கள்ல இது ஒன்று நீங்கள் உங்களை பூனையாக நினச்சிக்கொண்டா பூனைதான் அதை சிங்கமா எண்ணிக்கொண்டா நீங்க பெரிய சிங்கம் இல்லையா அதாவது மனம் எவ்வளவு துணிச்சலை கொண்டிருக்குதோ அந்த அளவு தான் உங்களுடைய வெற்றியும் இருக்கும் நெப்போலியா மட்டுமல்ல தயக்கம் தவிர்த்து துணிச்சலுடன் செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்று வெற்றியாளர்களாகவும் வரலாற்றை மிகவும் இடம்பெற்றவர்களாகவும் இருக்காங்க தயக்கத்தை தாங்கும் மனநிலையை அழிச்சா நீ மகிழ்ச்சியா வாழலாம் பொறுமையை கையாண்டுக்கும் நம்பிக்கையை உனக்குள்ளே வச்சுக்கோ தைரியத்தை உனக்குள்ளே வளர்த்துக்கிட்டே வா நிச்சயம் உன் வாழ்க்கை தோல்வியில் முடியாது வெற்றியில் தான் முடியும் முகமலர்ச்சியோடு நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையுமே நீ பாரு உன் வாழ்க்கை என்னுடைய கையில் மட்டும் இல்லை உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில தான் இருக்கு அதை நீ எப்படி எடுத்துட்டு போகிறன்றதுல தான் அது இருக்கு சந்தோஷமா எடுத்துட்டு போனா உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை தான் கிடைக்கும் அதை எதிர்மறையோ மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நேர்மறைய தவித்து விடாத நல்லது நடக்கும் நான் எழுதியபடி தான் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது நான் எழுதியபடியே உனக்கு நடக்கப் போகிறது இன்னும் சில தினங்களில் நீ ஏங்கிய விசேஷம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது மிக மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது உன்னை தேடிக்கொண்டு நான் வந்து கொண்டிருக்கிறேன் சந்தோஷ மனையில் நீ நினையப் போகின்ற உன்னுடைய பொறுப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது அந்த சுமையை எப்படி தாங்கப் போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளே ஆட்கொண்டு விட்டது ஆனால் இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட சமாளித்த அல்லவா அது போலவே உனக்கு பொறுப்பு கூடும் போதும் கூடுதல் சக்தி உனக்கு தேவைப்பட நான் உனக்கு சக்தி அழுகிறேன் திறம்பட சமாளிக்க அதை நான் அல்லவா உனக்கு தரப்போகின்றேன் நீ அதை திறம்பட சமாளிக்கத்தான் போகின்றாய் உற்சாகமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நான் உன்னோடு இருக்கும்போது எதுவும் எதற்காகவும் உன்னை நெருங்கி வராது நான் பார்த்துக் கொள்கிறேன் உன் எல்லாம் நான் சுமக்கின்றேன் வாழ்வில் சில விஷயங்கள் மீறி போய்விட்டதாக நீ கவலைப்பட்டுக் அல்லவா அது முற்றிலுமே தவறானது அதிலிருந்து என்னால் மீள முடியாதா அப்பா என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்பட்டுக் அல்லவா அது தேவையே இல்லாதது உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் பிறகு ஏன் உனக்கு அச்சம் அச்சம் எதற்காக உன் தலை விதியை தலை கீழாக மாற்றி உன்னை தலை நிமிர செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே உன் படிப்பு உன் அறிவு உன் திறமைக்கு உனக்கு முன்னேற்றம் நான் தர மாட்டேனா அதற்கேற்ற நல்ல முன்னேற்றத்தை நானே வழங்குகிறேன் நான் தருவேன் உன்னுடைய கருமவினை கண்டு நீ பயப்படாதே உன் வாழ்க்கையில் அனைத்தும் தீர்ந்து நீ வெற்றியும் பெறப்போகின்றாய் உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நான் தீர்க்க வைக்கப் போகின்றேன் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டுமோ அது எல்லாவற்றையும் நான் செய்கின்றேன் அது என்னை பலிபடுவதால் உனக்கு நிச்சயம் சாத்தியமாகும் நான் நம்ப வேண்டுமென்று உன்னை அடிக்கடி கூறுவது அதனால்தான் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் என்னால் எதையுமே எளிதாக உனக்கு செய்து தர முடியும் நீ நினைத்தது எல்லாமே நடக்கும் என்னை நம்பு நீ நினைத்தது நடக்கும்படி நான் உனக்கு அருள் வழங்குகிறேன் உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா நடக்காதா என என் மீது நீ நம்பிக்கை இழக்காதே உன்னோடு இருப்பது உன் நான் அல்லவா நான் நடத்துகிறேன் எல்லாவற்றையுமே அப்பா நான் இருக்கும்போது உனக்கு ஏன் பயம் எப்படி நடக்குமோ என்ற ஏன் அச்சம் நம்பிக்கையோடு காத்திரு நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன் உனக்கு எதை எப்போது எந்த நிமிடத்தில் எந்த நொடியில் தர வேண்டும் என்று நான் எழுதி வைத்தனோ அதை அப்பொழுதுதான் நான் தருவேன் நான் எழுதியதை யாராலும் மாற்ற முடியாது நான் எழுதியது எப்போது என்று எனக்கு மட்டுமே தெரியும் அதை அந்த நேரத்தில் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு அப்படி கொண்டு வந்து சேர்க்கும்போது யார் தடுத்தாலும் அவர்களை மீறி உன்னிடம் வந்து கொடுக்கச் செய்வேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருந்த கூடாது ஏனென்றால் அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன் மிக மகிழ்ச்சியான எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது நல்ல நல்ல புத்தம்போது நிகழ்ச்சியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது சந்தோஷம் மலையில் நீ நனையப் போகின்றாள் வெற்றி மலையை உனக்கு குவிய போகின்றது வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது சந்தோஷமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நல்லது நடக்கும் எப்போதும் என்னுடைய இன்முகத்தை உன் நினைவில் வைத்து என்னுடைய நாமத்தை உன் நாவில் வைத்து ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார் நல்லது உன் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும் ஏ உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்னுடைய வாழ்வில் நான் முன்னேறி செல்ல முடியாதா என்ற பயம் உனக்குள்ளே இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா உனக்கான வாய்ப்பு வந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே அந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்திக்கொள் உன் அப்பா உன்னுடைய நன்மைக்காக ஒரு புது வாய்ப்பை தருகிறேன் அதை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியெல்லாம் முன்னேற வேண்டுமோ முன்னேறிக்கொள் அது உனக்காக உருவாக்கப்பட்டது ஏன் கலக்கமாக இருக்கின்றாய் நான் தான் உன்னோடு தானே இருக்கின்றேன் நான் உன்னை கைவிட்டு விடவில்லையே ஏன் பதறிக்கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டதா முடியவில்லையே இப்போது நீ உற்சாகமாக ஆரம்பித்தாலும் உன்னால் அடுத்த கட்டத்தை எட்டி பிடிக்க முடியும் களங்காதி அப்பா நான் இருக்கின்றேனே எப்போதும் உன்னோடுதானே இருப்பேன் என் மகளை அனைத்தும் அறிந்தவன் நான் என்னுடைய குழந்தைக்கு எது எப்போது என்ன தேவை என்பதை அறிந்து வைத்திருக்கின்றேன் இப்படி ஒவ்வொன்றிற்கும் மனம் தளர்வோடு இருக்கலாமா நீ நான் உன்னை நிச்சயம் கரையேற்றுவேன் பயப்படாத இரு உனக்கான வாய்ப்பு வருமா வராதா என்று ஏங்கி தவித்த உனக்கு உனக்கான சரியான வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே கலங்காதே அப்பா நான் பார்த்து கொள்கிறேன் தாங்க முடியாத மன சங்கடத்தில் இருக்கின்றாய் யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைக்கின்றாய் உன் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலேயே நான் அறிந்து வைத்திருக்கின்றேன் யாரிடம் சொன்னால் உன் நிம்மதி வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அதற்கான தீர்வை தரதான் நான் வந்திருக்கிறேன் அப்படி உனக்கு அள வேண்டும் வாய்விட்டு வேண்டும் என்று நினைத்தால் என்னிடம் முறையீடு நான் காதில் வாங்கிக் கொள்கிறேன் உன்னை தாங்கி பிடிப்பது நான் தானே நீ நன்றாக வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன்னால் உன்னை நான் வாழ வைக்க போகின்றேன் என்னை நம்பியவர் என்றுமே தோற்றது இல்லை என்ற சரித்திரமும் இருக்கிறது வெற்றி உனக்காக இருக்கிறது கலங்காதி உன்னோடு நான் இருக்கும்போது எதற்கும் நீ கலங்கக்கூடாது எதை பார்த்தும் பதறக்கூடாது உனக்கு பயம் என்பதை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது உன்னுடைய அப்பா உனக்காக எல்லாவற்றையுமே செய்யும் போது உன்னை உன் வாழ்க்கையில் உயர்த்தி காமிக்க ஆசைப்பட மாட்டேனா நீ ஆசைப்பட்டது போலவே என்னுடைய ஆசையும் நிறைவேறப் போகிறது உன் வாழ்க்கையை மாற்றி உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே கொடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை உயரச் செய்யப் போகின்றேன் உன்னை நகைத்தவர்கள் முன்னிலையில் உன் வாழ்க்கையை ஓங்காரமாக ஜலிக்க வைக்கப் போகின்றேன் மனத்தொளர்வோடு இருக்காதே நான் இருக்கின்றேன் நிச்சயம் கரையேற்றுவேன் நீ எல்லோருக்குமே ஒரு கலங்கரை விளக்கமாக போகின்றாய் உன் நிழல் தேடி எல்லோரும் வரப்போகின்றார்கள் உன் வெளிச்சம் பட்டு எல்லோரும் நன்றாக வாழப் போகின்றார்கள் நீ அவர்களுக்கு தேவையான ஒளியைக் கொடு உன் உதவி தேடி அவர்கள் உன்னை தேடி ஓடி வரப்போகிறார்கள் ஏற்றுக்கொள் அவர்கள் உதவியை நீ செய்துவிடு போட்டியாக இருப்பவர்களை கண்டு பயந்து நீ பின்வாங்கி விடாதே உன்னால் என்ன முடியுமோ உனக்கு என்ன வருமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டே இரு உன்னுடைய வளர்ச்சி மிக பெரிய வளர்ச்சியாக இருக்கப் போகிறது நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய் உன்னுடைய வாழ்வில் இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா என்று இன்னும் ஒரு வருட காலம்தான் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது மகிழ்ச்சியும் பல மடங்கு பெருகப் போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் அச்சயம் பாத்திரம் போல உன் வாழ்க்கை அச்சயமாக கவிந்து கிடக்கப் போகிறது சந்தோஷங்கள் நிறையவே துன்பங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு துன்பங்கள் எல்லாம் கலைக்கப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் சந்தோஷம் பெருகி வழியப் போகிறது மகிழ்ச்சி பொங்கப்போகிறது. போகிறது உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே இன்னும் ஒரு வருடத்திற்குள் உனக்கு நிச்சயம் கிடைத்துவிடும் எதையும் சிந்திக்காதே எதிர்மறையாக நேர்மறையாக மட்டுமே உன் மனதில் நீ எப்போதும் அதை வைத்துக்கொள் நிச்சயம் அது கிடைக்கும் நிச்சயம் கேட்டது போலவே அது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையுமே நீ சொல்லி வா உன்னுடைய வாழ்க்கையில் அச்சய பாத்திரம் போல உன் வாழ்க்கை பல மடங்கு பெருகப் போகின்றது நன்மைகள் நடக்கப் போகின்றது உன்னுடைய வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது உன்னை வேண்டாம் என்று ஒதித்தவர்கள் தள்ளியவர்கள் எல்லாம் உன்னை வாய்ப்பிழந்து பார்க்கப் போகின்றார்கள் கடந்த காலத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலத்தை நினைத்து கனவு காணு கொண்டே இருங்கள் ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள் ஏனென்றால் இன்றைய நாள் கடந்து விட்டால் மீண்டும் அது உனக்கு கிடைக்காது அதனால் ஒவ்வொரு நாளுமே உனக்கு கிடைத்த பொக்கிஷம் அந்த பொக்கிசத்தை எப்படி நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது சந்தோஷமாகவே விடு யாரோ எப்படியோ சொல்லிவிட்டு போகட்டும் யாரை பற்றியும் நீ எதிர்கா பார்த்து காத்திருக்காதே யாருடைய வார்த்தைக்கும் நீ அடிபணியாதே அவர்கள் சொல்வது அவர்களுக்காக மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை அது எந்த விதத்திலும் பாதிக்காது என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையுமே நீ தொடங்கிப்பார் இன்றைய நாள் இந்த நொடியை நான் உன்னிடம் தருகிறேன் மகிழ்ச்சியாக அனுபவித்துக்கொள் கடந்த காலத்திலிருந்து எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் நீ எதை கனவு காண வேண்டுமோ அதை நினைத்து நீ கனவு கண்டு இன்றைய நாளை நீ சந்தோஷமாகவே கொண்டாடு உன் வாழ்க்கையில் பல மடங்கு மகிழ்ச்சியையும் பல மடங்கு வளர்ச்சியையும் நான் தருகிறேன் உன்னுடைய வாழ்க்கை செம்மையாக இருக்க நான் சொல்வது போலவே தினமும் நீ செய்துவா என்னுடைய நாமத்தை உச்சரித்து நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளுமே நேர்மறை எண்ணத்தோடு நீ செய்து செய்துவா உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் எதை பற்றியும் அஞ்சாதே உன் வாழ்க்கை செளிமையாக இருக்க நான் பொறுப்பு நானே எல்லாவற்றிற்கும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் எதை பற்றியும் சிந்திக்காதே நல்லது நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் எனக்கு என்ற நம்பிக்கையோடு நித்தனமும் செய்துவா என் நம்பிக்கை வீணாகாது இன்னும் மூன்றே வாரங்களில் உன்னுடைய வீட்டில் எல்லாம் தன்மைகள் எல்லாம் நடக்கப் போகிறது உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாக போகின்றது இன்னும் மூன்றே வாரம்தான் உன்னுடைய மிக பிரச்சனை ஒன்றும் தீர இருக்கின்றது அதற்கு பிறகு உன் வாழ்வில் மெல்ல மெல்ல நல்லது நடக்கப் போகிறது சந்தோஷம் நிலத்து நிற்கப் போகின்றது இந்த முருகனின் அருள்வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும் கடன்பட்டவன் நெஞ்சம் போல நீ கலங்கி நிற்கின்றாய் பட முடியாத கஷ்டம் வந்துவிட்டது என்று பயந்து கொண்டிருக்கின்றாய் இன்னும் மூன்று வாரங்களில் என் அருளால் இந்த நிலை நிச்சயம் மாறும் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும் உன் கடன் பிரச்சினைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் அதற்கான முதல் அடியை முதல் அறிகுறியை நான் உனக்கு காமிக்கின்றேன் இந்த மூன்று வாரங்களில் என்னுடைய அருளால் நீ இந்த நிலை மாறி நிச்சயம் நல்வாழ்க்கை உனக்கு அமையும் உன்னை காப்பாற்றவே நான் இந்த குருவின் அவதாரம் எடுத்திருக்கின்றேன் உன் தவறை நீ உணர்ந்து என்னை காண வேண்டுமென்ற அவளுடன் என்னை தேடி வந்த உன்னை காப்பாற்றவி நான் இந்த அவதாரம் எடுத்து வந்துள்ளேன் குரு சேவை செய்து வந்த வம்சத்தில் நீ பிறந்ததனாலேயே நீயும் என்னை போன்ற குருவின் கடாச்சத்தை பெற்றுள்ளாய் இதை நன்கு உணர்ந்து கொண்டு குரு சேவையில் உன் வாழ்வை நீ கழித்து விடு உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறு நிதானத்தை நீ இழக்காத வரை உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பதற்கு இடமே கிடையாது எப்பொழுதும் நிதானமாக இரு எதை செய்ய வேண்டும் எப்போது செய்ய வேண்டும் எப்போது செய்தால் இது நன்றாக வளரும் என்று நினைத்து சரியாக யோசித்து நிதானமாக செய் ஒவ்வொரு விஷயத்திலையும் நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டும் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்து ஒரு ஆற்றல் உண்டு உனக்கும் ஒரு ஆற்றல் இருக்கிறது அதை நீ வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி நீ பயணித்து கொண்டு வந்தால் அது நிச்சயம் நல் விளைவை தரும் நல் விலையைத் தருகின்ற விலைக்கு உன்னை உயர்த்தி கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனமான உண்மை உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றாய் என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சப்படாதே உனது உணர்வுகள் எண்ணங்கள் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டமிடுகிறதோ அதுவே தான் உனக்கு நடக்கும் ஆகவே உனக்கு வேண்டியதைப் பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை உனக்கு தராது போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன் அதை நீ புரிந்து கொள் ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்லுவார்கள் அவர்கள் பேச்சையெல்லாம் நீ காதில் வாங்கி கொள்ளாதே சொல்லுபவர்கள் சொல்லட்டும் அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் உனக்கு பொருத்தமானது உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு வெற்றி உனக்காக அங்கு இருக்கிறது இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் கவலையைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னுடைய இந்த கஷ்டமான நிலை கூடிய விரைவில் மாறும் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று பதினாறு செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாகவே வாழப்போகின்றாய் நான் உன் கூடவே எப்போதும் உன் குருவாக வந்து கொண்டே இருப்பேன் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக நிற்பேன் என் வார்த்தைகளை நீ நம்பினால் இதை நீ முழுமையாக கேட்டு அதன்படி நீ செயல்படுத்தினாயே என்றால் உனது துயர் துடைக்க நான் வருவேன் உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசை நோக்கி நான் ஓடி வருவேன் நீ இழந்தது எல்லாவற்றையும் மீட்டு நான் உனக்கு தருவேன் நம்பிக்கையோடு நான் சொல்வதை எல்லாம் செய் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நிச்சயம் உன் கடன்பட்ட வாழ்க்கை மாறி சந்தோஷம் நிலைத்து நிற்கும் பட முடியாத கஷ்டமெல்லாம் வந்துவிட்டது என்று நீ பயந்து கொண்டிருக்கின்ற அல்லவா அந்த கஷ்டங்கள் காணாமல் போகும் இன்னும் மூன்றே வாரங்களில் என்னுடைய அருள் உன் வீட்டில் நிகழும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும் சந்தோஷம் பூத்துக் கொழுங்கும் நிம்மதியாக இரு சந்தோஷமாக இரு எல்லாமே உன் வாழ்க்கையில் திரும்ப கிடைக்கப் போகின்றது சந்தோஷம் பல மடங்கு கிடைக்கப் போகின்றது